அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மேசராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் மேசராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவ கிரகங்களின் ராஜா சூரிய பகவான் கும்பராசிக்கு பயிற்சியாகும் சூரிய பகவான் இந்த ராசியில பகை ஸ்தானத்துல அமர்கிறார். இதனால சில ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படக்கூடும். குரு பகவான் மகர ராசியில இருந்து கும்ப ராசிக்கு பிப்ரவரி 12ஆம் தேதி இரவு 10:40 மணிக்கு பயிற்சி அடைந்திருப்பதால இந்த மாசி மாதத்துல உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய இந்த மாசி மாதம் சிறப்பான ஒரு பலன்களை தரக்கூடிய ஒரு மாதமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அற்புதமான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. மேச ராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் சூரியன் பயிற்சியாவதால் உங்களுடைய முன்னேற்றங்கள் சிறப்பானதாக இருக்கு. முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சமுதாயத்தில் புதிய உறவுகள், நண்பர்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. மாசி மாதத்தில் உங்களுடைய வேலை, தொழில் சார்ந்த புதிய புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மேசராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டம் எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம முழுமையாக தெரிஞ்சு கொள்வது ரொம்பவும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கலிருந்து விடுபடக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழிலில் உங்களுக்கு சிறப்பான ஒரு மேன்மை உண்டாகக்கூடியதாகவும் சிறு சிறு உடல்நல குறைபாடுகள் ஏற்பட்டு அதனால் உங்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. இறை வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் இனி வரக்கூடிய காலகட்டம் நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. நிதானமாகவும் பொறுமையாகவும் இருப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. நிதானத்தை கடைபிடிப்பதன் மூலம் உங்களுடைய வழக்குகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். செலவுகளை கட்டுப்படுத்துவது ரொம்பவும் நல்லது. அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்தினால் உங்களுடைய பணம் வங்கியில் உங்களுக்கு பணம் சேமிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு. அலுவலகத்தில் உங்களுடைய திறமைகளுக்கு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு.
பணி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. வியாபாரத்தில் கடையை விரிவுபடுத்துவதற்காக பாடுபடுவீங்க. அதிக உழைப்பின் காரணமாக அசதி, சோர்வு ஏற்பட்டு நீங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு. குடும்ப பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் மிகவும் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலைகள் சாதகமானதாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா 12, 15. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் அப்படின்னு பார்த்தா 3, 7. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா துர்க்கை அம்மன். வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி துர்க்கை அம்மனுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். குடும்ப பொருளாதாரத்தை பொறுத்தவரை உங்களுடைய செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்துவது நல்லது. சமாளித்து விடுவீங்க. தொழில்துறை வியாபாரிகள் எதிர்பாராத சிக்கல்களை சந்தித்து அவற்றை கடந்து வெற்றி பெறுவாங்க. உத்தியோகத்திலும் பணியிடங்களிலும் தங்களுடைய பணிகளில் வழக்கத்தை விட கவனமாக இருக்க வேணும். பள்ளி கல்லூரி மாணவர்கள் தங்களுடைய பொறுப்புகளை உணர்ந்து அனைவரின் பாராட்டையும் காரியங்களிலும் வெற்றியும் கிடைக்கக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இனி வரும் காலம் நீங்க முருகப்பெருமானுக்கு தீபமேற்றி சரவணபவம் எனும் மந்திரத்தை மனதார உச்சரித்து வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். மேச ராசியில பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் 10, 11ஆம் இடத்துல இருக்கக்கூடியதாகவும் தொழில் போட்டிகளை சாமர்த்தியமாக சமாளித்தாலும் வார கடைசியில சில சிக்கல்களை நீங்க சந்திக்க வாய்ப்பு இருக்கு. அதை மனதில் கொண்டு செயலாற்றுவீங்க. சந்திரனின் இடப்பெயர்ச்சி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, நன்மைகளை கொண்டு வரக்கூடியதாக இருக்கு. வெளியூர் பயணங்கள்ல நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாட்டுல இருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். செவ்வாய் 3ஆம் இடத்துல இருக்காரு. அரசாங்கத்துல அனுகூலமான செய்திகள் வந்து சேரலாம். நீண்ட நாட்களா பகையை பேச்சுவார்த்தை மூலம் தீர்த்து கொள்வீங்க. புதன் 10, 11ஆம் இடத்துல இருக்காரு. சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகள்ல சாதகமான பதிலை நீங்க பெறுவீங்க. குரு 2ஆம் இடத்துல இருக்காரு. வாக்கு சாதுரியத்தால அனைவரையுமே நீங்க வசப்படுத்துவீங்க. உறவினர்கள் மத்தியில உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. எதிர்பாராத வகையில பண வரவு உங்களை திக்குமுக்காட வைக்கும். பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. ராகு 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. குடும்ப விஷயங்களை அனைவரிடமும் பகிர்ந்து கொள்ளாதீங்க. நிதானமான போக்கை நீங்க கடைபிடிப்பது நல்லது. கேது 6ஆம் இடத்துல இருப்பதால உங்களுடைய தொழில் காரணமாக சில நாட்களாக நீங்க வெளியூர் செல்ல வாய்ப்பு இருக்கு. கவனமாக இருப்பது உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
பொதுவாக மேசராசியில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திர பலன்கள் அடுத்து வரக்கூடிய நாட்களில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் தங்கள் சந்தோஷமான தருணங்களை குடும்பத்தோடு மகிழ்வித்து வரக்கூடியதாகும். இதன் காரணமாக உங்களுடைய குடும்பத்தில் குதூகூலம் நிலவக்கூடியதாகவும் இருக்குது. வீட்டில் திருமணம் சுபகாரியங்கள் கோலாகலமாக நிறைவேறும். கடைசியில் விருந்து கேளிக்கைகளில் உங்களுடைய மகிழ்ச்சியின் உச்சிக்கு நீங்கள் செல்லக்கூடியதாக இருக்குது. நீண்ட நாட்களுக்கு பின்னர் வந்த பழைய உறவினர்களின் வரவு உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பணிபுரியும் பெண்களுக்கு தற்போது இருக்கக்கூடிய வேலையை காட்டிலும் நல்ல ஒரு வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கு. பல வகையான உயர்ந்த வாகன வசதிகள் அமையக்கூடியதாகும். சிலருக்கு பெரிய அளவில் மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இதனால் உங்களுக்கு மனைவியின் மூலம் மிகப்பெரிய ஒரு மாற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் வீட்டில் சுபமங்கல காரியங்கள் காரணமாக தாராளமான பல செலவுகள் ஏற்படும். இனிய தகவல்கள் உங்கள் இல்லம் தேடி வரும். எச்சரிக்கையுடன் செயல்பட்டு எதிரிகளின் திட்டங்களை நீங்கள் முறியடிப்பீங்க. அரசு பதவியில் உள்ளவர்களிடம் உயர் அதிகாரிகளுடன் தயவால் பயன் பெறுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல புத்திரபாக்கியம் ஏற்படும். நெருங்கிய நண்பர்களின் உதவியால் உங்களுடைய கூட்டாளிகளுக்கிடையே ஏற்பட்டு இருந்த குழப்பங்கள் சரியாகி வீட்டுக்கு நீங்கள் வாடகை வீட்டுக்கு இருந்து வசூல் உங்களுக்கு திருப்திகரமானதாக அமைஞ்சிருக்கு. மாணவர்கள் கல்வியில மிகப்பெரிய முன்னேற்றகரமான வாய்ப்புகள் இருக்கு. அக்கறையுடன் படிப்பது உங்களுக்கு தேவையான நவீன உபகரணங்களை வாங்கி உங்களுடைய வசதிக்கேற்ப செய்து கொடுப்பதும் ரொம்பவும் நல்லது. வெளிநாட்டு பயணங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதனால் உங்களுக்கு லாபம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சூழ்நிலைகளை நீங்கள் சாமர்த்தியமாக சமாளித்து விடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குடும்பத்தில் குழப்பம் ஏற்படும். இதை பிரியமானவரிடம் வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்குது. கவனமாக இருப்பது ரொம்பவும் நல்லது. பணி உயர்வு உங்களுக்கு அதிகாரத்தின் காரணமாக பாராட்டு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பதவி உயர்வு மூலம் பண பயணங்களை நீங்கள் அடைவீங்க. புதிய வியாபாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு நல்ல நாட்களாக அமைய வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி நீங்கள் முருகனுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவதன் மூலம் இனி வரக்கூடிய காலகட்டம் சிறப்பானதாகவும் நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக மீனராசியில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய வார பிற்பகுதியில் பிறர் செய்ய முடியாத சவாலான காரியங்களை நீங்கள் சாதித்து காட்டுவீங்க. மகத்துவம் மிகுந்த ஒரு காலகட்டமாக இருக்குது. வெளியூர் பயணங்கள், வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு சென்று வரக்கூடியதாக இருக்குது. வாகனங்களில் செல்லும்போது கவனமாக இருப்பதும் ரொம்பவும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வேலையை நீங்கள் அனுசரணையாக செல்ல வேண்டும். வீணான பிரச்சனைகளுக்கும் மனக்குழப்பங்களுக்கும் நீங்கள் ஆளாக நேரிடலாம். அது மட்டும் இல்லாமல் தனி உயர்வு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய வியாபாரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. பரிகாரமாக வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகனுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவதன் மூலம் இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு சிறப்பானதாகவும் நல்ல பலன்களை தரக்கூடியதாகவும் இருக்குது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.